The Wild Horse Effect, காட்டுக் குதிரை விளைவு என்று உளவியலில் ஒரு சக்தி வாய்ந்த கோட்பாடு உள்ளது. தென் அமெரிக்க காடுகளில் வாழும் குதிரைகள் அவற்றை வவ்வால்கள் கடித்துவிட்டால் உடனே மிகப்பெரிய பீதியடைந்து எவ்வாறு அலையும் என்பதை இந்த கோட்பாடு விளக்குகிறது. வவ்வால்கள் கடித்தவுடன் அந்த குதிரைகள் வவ்வால்கள் தங்களை தாக்குகின்றன என்று எண்ணி முடிவில்லாமல் ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த ஓயாத ஓட்டம் அவற்றை சோர்வடையச் செய்துவிடும். சில குதிரைகள் மயக்கம் போட்டு விழும். ஆனால் உண்மை என்ன? வவ்வால்கள் குதிரைகளை கடித்து உறிஞ்சிய ரத்தம் மிகவும் சிறிய அளவு மட்டுமே. அது குதிரைகளுக்கு எந்த தீங்கும் செய்யாது. அந்த குதிரைகளை வீழ்த்துவது அவற்றின் எதிர்வினையே. வாழ்க்கையில் உங்களுக்கு நடக்கும் சம்பவங்கள் பத்து சதவீதம் மட்டுமே. மீதமுள்ள தொண்ணூறு சதவீதம் நீங்கள் அந்த சம்பவங்களுக்கு எப்படி பதிலளிக்கிறீர்கள் என்பதே. சவால்கள் வந்தால் உங்களை அச்சுறுத்துவது எப்போதும் வெளி உலகம் அல்ல, அதை எதிர்கொள்கிற உங்களின் உணர்ச்சி ரீதியான பதில்தான். உங்களை சுற்றியுள்ள கூச்சலும் குழப்பங்களும் உங்கள் மனதிற்குள் புகுந்து உங்களை கீழே தள்ளிவிட விடாதீர்கள். உங்கள் கவனத்தை நிலைநிறுத்துங்கள். உங்கள் கட்டுப்பாட்டை காத்துக் கொள்ளுங்கள். உங்கள் சுய ஒழுக்கத்தை விட்டு விடாதீர்கள். I am Legend of Manoj. அனைத்திற்கும் மேல் எழுந்து நில்லுங்கள். Rise above it all.